ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்க நண்பர்களே, நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் எசாயா இறைவாக்கு நூல் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று முடிய உள்ள வசனங்கள். இது எசாயா நூலின் கடைசி அதிகாரம். கடைசி முடிவுரையாக வருகிற அந்த பகுதி, கடவுள் எல்லாருக்குமானவர், கடவுள் எல்லாரையும் மீட்கிறவர் என்கின்ற ஒரு பொதுமை செய்தியை, சிந்தனையை அது கொண்டு வந்து தருகிறது. இஸ்ரேல் மக்கள் படிப்படியாக அந்த கருத்தில் அவர்கள் வளர்கின்றார்கள். அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். ஆனாலும் இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம், கடவுள் எல்லாருக்குமானவர் என்கின்ற அந்த கருத்து இங்கே வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு, மேலும் பதினொன்று முதல் பதிமூன்று முடிய உள்ள வசனங்கள். ஆண்டவர் தரும் பயிற்சி எது என்பதை குறித்து அது பேசுகிறது. வாழ்க்கையில் நாம் துன்பங்களை சந்திக்கின்றோம். சில நேரங்களிலே நமக்கு தண்டனைகள், சில நேரங்களிலே நமக்கு ஆண்டவரால் வருகின்ற சில பயிற்சிகள் கடுமையாக இருக்கின்றன. நாம் இவற்றின் ஊடாக கடந்து சென்று நாம் நிறைவான பயிற்சி பெறுதல் வேண்டும் என்பதனை இந்த பகுதி மிக அழகுபட எடுத்து சொல்லித் தருகிறது. அதில் வசனங்கள் எட்டு முதல் பத்து முடிய உள்ள பகுதி நீண்ட பகுதியாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக விடப்பட்டிருக்கிறது. ஆனால் வாய்ப்பு கிடைத்தால் அதையும் நீங்கள் படித்து பாருங்கள். அப்பொழுது அந்த உண்மை ஆழமாக நமக்கு புரியும். அதை நாம் விளக்கத்திலே பார்த்து கொள்ளலாம். இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய உள்ள வசனங்கள். மீட்படைவோர் யார் என்கின்ற கேள்வி தொடக்க முதலே கேட்கப்படுகிற கேள்வி. இதற்கு பதில் என்ன என்பதனை ஆண்டவர் சொல்வதனை நாம் பார்க்கின்றோம். அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டவர் இயேசுவிடத்திலே ஒரு தவறான கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் அந்த கேள்வியை திருத்தி அதற்கு சரியான பதிலை அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆண்டவரே, மீட்கப்படுகிறவர்கள் சிலர் மட்டும்தானோ என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இது எங்கே கேட்கப்படுகிறது? இயேசு எருசலேமை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். வாழ்க்கை ஒரு பயணம். நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தின் பாதையிலே பல படிப்பினைகளை, பல பயிற்சிகளை, பல தெளிவுகளை நாம் பெற்று வருகிறோம். இயேசுவின் சீடராக வாழ பல முயற்சிகளை மேற்கொள்ளுகிறோம். பல அறிவுரைகளை நாம் இந்த பயணத்தின் பாதையிலே நாம் பெறுகிறோம். அவ்வாறு பயணத்தின் பாதையிலே போகிற பொழுது யூதர்களிடத்திலே இருந்த ஒரு குறுகிய சிந்தனை, கிணற்று பார்வை சிந்தனை, இந்த குதிரை கடிவாளத்தை கட்டி கொண்டால் இதுதான் உலகம் என்று நினைக்குமே, அதை போன்ற ஒரு குறுகிய பார்வை சிந்தனை. தாங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தாங்கள் கடவுளுடைய அன்புக்குரியவர்கள், தாங்கள் கடவுளுடைய கட்டளைகளை பெற்றுக்கொண்டவர்கள், தாங்கள் கடவுளோடு உடன்படிக்கை செய்தவர்கள், கடவுள் தங்கள் கடவுள். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூ உலகில் நாம் மட்டுமே மீட்கப்படுவோம் என்கிற ஓர் எண்ணம் அவர்களிடத்திலே ஒரு மமதையாக, ஒரு ஆணவமாக இருந்தது. அந்த குறுகிய எண்ணிக்கை சிந்தனையில்தான் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. ஆண்டவரே, மீட்கப்படுவோர் சிலர் மட்டும்தானா? இந்த கேள்வி எத்தனை பேர் அப்படிங்கிற எண்ணிக்கையை பொறுத்ததாக அமைகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே எத்தனை பேர் என்கின்ற எண்ணிக்கை, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த கணக்கு வழக்கை குறித்து அவர் சொல்லவில்லை. ஆனால் அவர் கொஞ்சம் பேர் என்றோ அல்லது அதிகமான பேர் என்றோ அவர் இங்கே சொல்லவில்லை. மாறாக அவர் வந்து மீட்பு பெறுவது எப்படி என்பதை குறித்து அவர் சொல்லுகிறார். மீட்பின் பாதையில் நடப்பது எப்படி, மீட்பை பெற்றுக்கொள்வது எப்படி என்கின்ற ஒரு திருத்துதல், ஒரு தெளிவான சிந்தனையை இயேசு முன்வைப்பதனை நாம் இங்கே பார்க்கின்றோம். மீட்பு பெறுவது எப்படி? அதற்கு ஆண்டவர் மிக அழகாக சொல்லுகின்றார். இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள், ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமல் போகும். வீட்டு உரிமையாளரே எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள், அவரோ மறுதளிப்பார். நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என்று எனக்கு தெரியாது, உம்மோடு உண்டோம், குடித்தோம், உறங்கினோம், உம்மோடு நாங்கள் இருந்தோமே என்றெல்லாம் நீங்கள் சொல்லுவீர்கள். ஆனாலும் அவர் தெரியாது, எவ்விடத்தாரோ அகன்று போங்கள் என்று சொல்லுவார் என்று சொல்லிவிட்டு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு விட்டிருப்பதை உட்பட்டிருப்பதை காண்பீர்கள், நீங்களோ புறந்தள்ளப்பட்டிருப்பீர்கள் என்று சொல்லிவிட்டு, இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். கடைசியானோர் முதன்மையாயிருப்பர், முதன்மையானோர் கடைசியாவர் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். இங்கே ஒரு சில வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் தெரிந்து கொண்டால் இயேசு என்ன சொல்ல வருகிறார் என்பது நமக்கு புரியும். ஒரு சீடராக அந்த பயிற்சியை நாம் பெற்றுக்கொள்ள இயலும். இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். அந்த காலத்திலே ஒரு வீட்டிற்கு இரண்டு நுழைவாயில்கள் இருந்தன. ஒன்று பெரிய வாயில், அதாவது ஒட்டகத்தில், குதிரையில், இதை போன்ற வாகனங்களில், கழுதைகளில் வருகிறவர்களை உள்ளே அனுமதிப்பதற்கு ஒரு பெரிய வாயில் இருந்தது. அவை பெரும்பாலும் பூட்டி இருக்கும், பெரிதாக வருகிற பொழுதுதான். இன்னொன்று ஒரு சிறிய வாயில், மாலை நேரங்களிலே தனிநபர்கள் வந்து செல்வதற்கு, வீட்டு நபர்கள் வந்து செல்வதற்கு வசதியாக இருக்கும். அத்தகைய வாயில், அத்தகைய ஒரு அமைப்பு எல்லா வீடுகளிலும் இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது அந்த பெரிய கதவானது மூடப்பட்டிருக்கிறது, நீங்கள் இடுக்கலான வாயில் வழியே நுழையுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அதற்கான அர்த்தம் என்ன? இது ஒரு உருவகமாக, ஒரு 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 உருவ உருவ உவமையாக இது சொல்லப்படுகிறது. மீட்பு என்பது கடவுள் கொடுக்கும் கொடை. அந்த மீட்பின் கொடையை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய பதில் மொழி மிகவும் முக்கியம். நாம் அந்த பதில் மொழியிலே பெரிய பெரிய சுமையோடு நாம் செல்லலாகாது. தான் என்கின்ற அகந்தை, ஆணவம், பெருமை, பீத்தல் இவை வைத்துக்கொண்டு, மன்னிக்காத பண்பை வைத்துக்கொண்டு, பொறுமை இல்லாத பண்பை வைத்துக்கொண்டு நாம் அதற்குள்ளாக நுழைய முடியாது என்பது இங்கே நமக்கு சொல்ல சொல்லி சொல்லித்தரப்படுகிறது. ஆகவே நம்மிடத்திலே ஆணவம் இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது, நான் தான் பெரியவன் என்கின்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது, இதய கடினம் இருக்கக்கூடாது. இவை எல்லா சுமைகளையும் இறக்கிவிட்டு எளிமையாக அந்த குறுகிய வாசல் வழியே நாம் நுழைய வேண்டும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. வசனம் இருபத்தி ஆறை பாருங்கள். நாங்கள் உம்மோடு உண்டோம் குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று நீங்கள் சொல்வீர்கள். இந்த இடத்தில் நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை தெரிந்திருப்பது வேறு, இயேசுவினுடைய சீடராய் இருப்பது வேறு. ஆண்டவரே, உம்மை எங்களுக்கு தெரியுமே, உம்மை எங்கள் தெருக்களில் பார்த்தோமே, நீர் பேசுவதை கேட்டோமே, உம்மால் நாங்கள் பயனடைந்தோமே, அது வேறு. இயேசுவினுடைய அதிதீவிர சீடராய் இருக்க வேண்டும். என் பின்னே வாருங்கள் என்று அழைக்கிற இயேசு நம்மை அவருடைய சீடராக அவர் மாற்ற விரும்புகிறார். நாம் சமயவாதிகளாய் இருப்பது என்பது வேறு, நாம் நம்பிக்கையாளர்களாய் ஆண்டவரை பின்பற்றுவது என்பது வேறு. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. அதைத்தான் இங்கே அவர் சொல்லுகிறார். உண்டோம் குடித்தோம் அதெல்லாம் ஒன்றும் பயன் இல்லை. உண்மை சீடர்களாக, என்னை பின்பற்றுகிறவர்களாக, பிடிப்பு அர்ப்பணம் உள்ளவர்களாக, இறையாட்சி விழுமியங்களை பற்றி கொண்டவர்களாக இருக்கிறீர்களா என்று இயேசு கேட்கிறார். அடுத்து கடைசியில் பார்க்கிறோம், வடக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் கிழக்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வர். இது எதை சொல்லுகிறது என்றால், மீட்பு உலகம் அனைத்திற்குமானது, மீட்பு அனைவருக்குமானது, இந்த ஒரு சிந்தனையை சொல்லுகிறது. வேறு இடத்தில் நான் இதை குறிப்பிட்டிருக்கிறேன். நான் இந்த இடத்தில் இதை மீண்டும் குறிப்பிட நான் ஆசைப்படுகிறேன். கிறிஸ்தவ விழாக்களில் மூன்று விழாக்கள் முக்கியமானவை. முதலாவது நாம் பெருமையாக கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ் விழா. அந்த காலத்தில் ஈஸ்டர் அன்றைய உயிர்ப்பு பெருவிழா தான் பெரியது. ஆனாலும் அங்கிருந்தே நாம் செல்வோம். உயிர்ப்பு பெருவிழா எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி, மக்கள் அனைவருக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. கிறிஸ்துமஸ் எல்லாருக்குமானது. அதை போல உயிர்ப்பு பெருவிழா, உயிர்த்த இயேசு என்ன சொல்லுகிறார்? உலகமெங்கும் செல்லுங்கள், எல்லா இனத்தவரையும் என் சீடராக்குங்கள். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. முதலில் லூக்கா ரெண்டு பத்து, அதில் என்ன சொல்றா? எல்லா இனத்தவரையும் என் சீடராக்குங்கள். அதே போல ஆண்டோடைய உயிர்ப்பு பெந்தகோஸ்து பெருவிழா, அது எல்லாருக்குமான விழா. இந்த வெள்ளையும் சொல்லையும் போட்டிருக்கிற இந்த பெந்தகோஸ்துகளுக்கான விழா மட்டுமல்ல, எல்லாருக்குமான விழா. அன்றைக்கு அவர் பேதுரு எழுந்து நின்று அவர் யோவேல் எழுதிய இறைவாக்கு ஏற்றுச் சுருளை மேற்கோள் காட்டி அவர் பேசுகிறார். திருத்தூதர் பணிகள் ரெண்டு பதினேழு என்ன சொல்லுகிறார்? மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அங்கே இளைஞர்கள், இளம் பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், அங்கே பணிப்பெண்கள், பணி ஆண்கள் எல்லாரும் இறைவாக்குரைப்பார்கள் என்று அவர் சொல்கிறார். மாந்தர் யாவர் மேலும், எல்லார் மேலும். ஆகவே இயேசு எல்லாருக்குமானவர், மீட்பு எல்லாருக்குமானது. அந்த கருத்து இங்கு மிக அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. ஆகவே மத்தேயு ஏழு பதிமூன்று பதினான்கு, நீங்கள் குறுகிய வாயில் வழியாக நுழையுங்கள். யோவான் பத்து ஏழு ஒன்பது, இயேசுவே அந்த வாயிலாக இருக்கிறார். அந்த இயேசுனுடைய விழுமியங்கள் நமக்கு அதை சொல்லித் தருகின்றன. பிலிப்பியர் ரெண்டு பனிரெண்டு, உங்களுடைய மீட்புக்கு நீங்கள் பயத்தோடும் நடுநடுக்கத்தோடும் உழைத்து வாருங்கள். மீட்பு இலவசம்தான், நாம் அதற்கு பதிலடி பதிலமொழி தர வேண்டும். திரு திருவெளிப்பாடு மூன்று இருபது, இயேசு நம்முடைய கதவண்டை நின்று தட்டி கொண்டிருக்கிறார். உள்ளிருந்து நாம் அதை திறக்க அழைக்கப்படுகிறோம். நம்மிடத்திலே இருக்கின்ற சுமைகள் என்ன? பாவங்களா, இல்லை சில நம்முடைய ஆசைகளா, நம்முடைய தலைவலியா, நம்முடைய தலைக்கனமா, இல்லை என்றால் நம்முடைய பொருளாசைகளா, இல்லை மன்னிக்காத பண்புகளா? எது நம்மை உள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறது? அவற்றை நாம் உதறி தள்ளிவிட்டு நாம் இயேசு என்னும் வழியிலே, இயேசு என்னும் வாசலிலே, இயேசு என்னும் வாயில் வழியாக நாம் நுழைய முயற்சிக்க வேண்டும். இன்றைய வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் வந்து பந்தியில் அமர்வார்கள் என சொல்லப்பட்டிருக்கிற இந்த வாசகத்திற்கு பொருத்தமாக முதல் வாசகத்தை திரு அவை நமக்கு தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறது. அது எசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம், கடைசி அதிகாரம், கடைசி பகுதி நமக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே வசனம் பதினெட்டு, எல்லா மொழிகளும் எல்லா நாட்டினரும் என்னிடத்தில் வருவார்கள் என்று அழகாக அது சொல்கிறது. பிற இனத்தவர் பிற மொழியினர் அனைவரையும் கூட்டி சேர்க்க வருவேன். அப்போ அந்த பொதுமை சிந்தனை வந்து விடுகிறது. அடுத்து இங்க வாசத்தை பாருங்க, அவர்களுள் எஞ்சி இருப்போரை மக்களிடத்தரிடையே அனுப்பி வைப்பேன். எஞ்சி இருப்போர், ரெம்னன்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, எஞ்சி இருப்போர் அப்படிங்கிறதை குறித்து ஒரு தனி மறையுரை நாம் நிகழ்த்த முடியும். விவிலியத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் எஞ்சி இருப்போர் யார், கடவுள் அவர்களை எப்படி பயன்படுத்துகிறார். ஏனென்றால் பலர் காலத்தின் ஓட்டத்திலே அவர்கள் சறுக்கி விடுகிறார்கள், பின்வாங்கி விடுகிறார்கள், அவர்கள் தொலைந்து விடுகிறார்கள், மறைந்து விடுகிறார்கள். ஆண்டுடைய வழிகளில் நடப்பதில்லை. ஆண்டுடைய வழிகளில் இறுதி மட்டும் நிலைத்து நின்று நடப்பவர்கள் எஞ்சி இருப்போர். அப்படி எஞ்சி இருப்போர் அந்த வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் கொஞ்சம் விவிலியத்தை வைத்து அல்லது கூகுள் சர்ச் வச்சு தேடி பார்க்கலாம். அது ஒரு அழகான வார்த்தை. எஞ்சி இருப்போரை மக்களினத்தாரிடையே அனுப்பி வைப்பேன். அவர்கள் எங்க போவாங்களாம்? தர்சீசு, பூல் அப்படிங்கிற இடங்களுக்கு போவார்கள். முதல்ல தர்சீசு அப்படிங்கிறது ஸ்பெயின் நாட்டில் இருக்கிறது. பூல் வில்வீரர் வாழும் லூது அப்படிங்கிறது அது ஆப்பிரிக்காவில் இருக்கிறது. தூபால் அப்படிங்கிறது சின்ன ஆசியாவில் இருக்கிறது. யாவான் அப்படிங்கிறது கிரேக்க நாட்டில் இருக்கிறது. மற்றும் கிரேக்க நாட்டில் பல தீவுகள் இருக்கின்றன. அன்றைக்கு உலகம் என்பது இவ்வளவுதான், இவ்வளவுதான் உங்களுக்கு தெரிந்த உலகம். ஆகவே உலகத்தின் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் அவர்கள் செல்வார்கள் என்பதனை அவர்களுக்கு தெரிந்த அந்த எல்கைகளை வைத்து இங்கே எசாயா மிக அழகாக விளக்குகிறார். இந்நாட்டினரின் புகழ் பற்றி கேள்விப்படாதவர், என் மாட்சியை கண்டிராதவர்கள், அவர்களும் என் மாட்சி பற்றி மக்களினத்தாருக்கு எடுத்துரைப்பார்கள் என்று இங்கே மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. பிற இனத்தவரும் ஆண்டவருடைய மாட்சியை அறிந்து கொள்வார்கள். பேரரசர் சாலமோன் எருசலேம் கோயிலை கட்டுகிற பொழுது அந்த கோயிலை எல்லாருக்குமான ஒரு கோயிலாக கட்டினார். ஆகவேதான் பிற இனத்தவர் முற்றம், திருடுகிறவர்கள், அடைக்கலம் தேடுகிறவர்கள், ஏதோ குற்றத்தை செய்துவிட்டு வேறு வழியே இல்லாமல் அவர்கள் கடவுளுடைய இரக்கத்திற்காக ஓடோடி வருகிறவர்கள் அடைக்கலம் புகுவதற்கான இடம், பெண்களுக்கான இடம் என்று அந்த இடங்களை எல்லாம் அவர் கொடுத்தார். இன்றைக்கு நம்முடைய கத்தோலிக்க கோயில்களிலும் அப்படி பிற இனத்தவருக்கு, பிற மொழியினருக்கு அங்கே இடங்கள் இருத்தல் வேண்டும். ஏதோ கோயிலில் அவங்களுக்கு இன்றைக்கு இடம் கொடுக்காத ஒரு நிலைமை கூட பல நேரத்தில் நாம் பார்க்கிறோம். அது தவறு. அது மாத்திரமல்ல, நம்முடைய வழிபாட்டில், நம்முடைய மன்றாட்டுகளில் நாம் அவர்களை எப்பொழுதும் நினைக்க வேண்டும். என்றால் மீட்பு எல்லாருக்குமானது. அதைத்தான் இந்த கருத்து நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. நாட்கள் செல்ல செல்ல, வாரங்கள் வளர வளர, ஆண்டவரோடு நடக்க நடக்க, எருசலேமை நோக்கி பயணிக்க பயணிக்க நாம் நல்ல சீடராய் பயிற்சி பெற வேண்டும். ஒரு பொதுமை சிந்தனை. கடவுள் எல்லாருக்குமானவர், அவர் எல்லாருக்குமான தந்தை, நாம் எல்லாரும் சகோதர சகோதரிகள். இங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன, இங்கே வேறுபாடுகள் இருக்கின்றன, இங்கே பல குறைபாடுகள் இருக்கின்றன. இவற்றை கடந்து, இந்த குறைபாடுகள் எல்கைகளை கடந்து நாம் ஒரு பொதுமை சிந்தனையை இதயத்தில் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதனை இது மிக அழகாக சொல்லித் தருகிறது. ஒரு உச்சத்திற்கு போகிறார் ஏசாயா பாருங்கள், வசனம் இருபத்தி ஒன்று, மேலும் அவர்களுள் சிலரை குருக்களாகவும் லேவியராகவும் நியமிப்பேன். பழைய ஏற்பாட்டுல லேவி குலத்துல இருக்கிறவங்க தான் அப்படி வர முடியும். ஆரோன் குலத்துல இருக்கவங்க தான் வர முடியும். சாதோ குலத்தை சார்ந்தவர் தான் குருக்களாக முடியும். வேற யாரும் ஆக முடியாது. அது அங்கே ஒரு வரம்பு அப்படி இருந்துச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்து அதை எல்லாம் உடைத்தார். ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கிற பொழுது அவர் மெல்கிசேதேக் முறைப்படி குரு என்று எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதை பாராட்டுகிறது. ஆம், அவர் மெல்கிசேதேக் முறைப்படி நாம் அனைவரையும் அவர் குருக்கள் ஆக்குகிறார். அரச குருத்துவ அஹ் குருக்களாக நம் அனைவரையும் ஆண்டவர் இயேசு ஆக்குகிறார் என்பது இங்கே மிக அழகாக சொல்லித் தருகிறது. ஆகவே பிற இனத்தவர்கள் குதிரைகள், தேர்கள், பல்லக்குகள், கழுதைகள், ஒட்டகங்கள் ஆகியவற்றின் மீது அவர்கள் வருவார்கள். அப்போ இங்க வந்து ஒரு வரைபடம், அது வந்து கடவுள் எல்லாருக்குமானவர் அப்படிங்கிற இங்கே ஒரு கருத்து மிக மிக அழகாக இங்கே சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல லூக்கா பதிமூன்று இருபத்தி ஒன்பது, வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் மக்கள் வருவார்கள், இறையாட்சியில் பங்கெடுப்பார்கள். திருத்தூதர் பணிகள் ஒன்று எட்டு, நீங்கள் உலகின் கடையெல்லை வரை எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். திருவெளிப்பாடு ஏழு ஒன்பது, எண்ணிலடங்கா மக்களினத்தை நான் கண்டேன், பல மொழி பேசும் மக்களினத்தை நான் கண்டேன், அவர்கள் அனைவரும் ஆட்டுக்குட்டிக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் பல நாட்டுக்காரர்கள், பல மொழிக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு எதிராக இருக்கிற தடை சுவரை உடைத்தெறிகிறார். எபிரேயர் ரெண்டு பதினான்கு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே நாம் நம்மை உயிருள்ள பலியாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கும். ரோமையர் பன்னிரெண்டு ஒன்று, அப்படி உயிருள்ள பலியாக நாம் ஒப்புக் கொடுக்கிற அந்த உண்மை தெய்வத்தை ஆராதிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று இங்கே இந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே யாரையும் நாம் வெளியே விட்டுவிடலாகாது. இன்றைக்கு இரண்டாம் வாசகம் ஒரு சுவையான வாசகம். அது எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நமக்கு சொல்லப்படுகிறது. ஆண்டவர் தருகிற பயிற்சி, அதை குறித்து நீங்கள் பல விளக்கங்களை பார்க்கலாம். நான் இதில் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிற ஒரு கருத்து, அது இந்த வாசிக்கப்படாத வாசகத்தில் இருக்கிறது. அந்த காலத்துல வீட்டிலே பிள்ளைகள் இருந்தார்கள், அடிமைகளின் பிள்ளைகள் இருந்தார்கள். பிள்ளைகளுக்கும் அடிமை பிள்ளைகளுக்கும் வேறுபாடு இருக்கிறது. இப்போ ஒரு பிள்ளையை ஒரு தந்தை படிக்க வைப்பார், அவரை வணிகத்தில் அல்லது மற்றவற்றில் அவர் வந்து த தயாரித்து செய்வார். ஆனால் அடிமை பிள்ளையை அவர் வந்து அப்படி கவனமெல்லாம் செலுத்த மாட்டார். பிள்ளையின் பிள்ளைக்கு அவர் சலுகை கொடுப்பார். அதே வேளைத்தில் பிள்ளையை கண்டித்தும் தண்டித்தும் அவர் திருத்துவார். இது இருக்கு எப்படி இருக்கிறது? ஒரு சாலையில ரெண்டு பிள்ளைகள் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து ஒரு அம்மா ஓடி வர்றாங்க. அவ அடுத்த பிள்ளை போய் அடிப்பாளா? அடிக்க மாட்டா. தாம் பிள்ளையை அடிப்பா. ஏன்னா தாம் பிள்ளை, அது அடிக்கிறதுக்கு உரிமை உண்டு, கண்டிக்கிறதுக்கு உரிமை உண்டு. அடுத்த பிள்ளையை போய் போட்டி அடிச்சா ஊர் சண்டையாகி போயிடும், கத்தி கித்தி எடுத்துட்டு வருவாங்க, பெரிய கொலைகளையாய் போயிடும். அவள் செய்ய மாட்டாள். அதைத்தான் ஒரு உருவகமாக வைத்துக் கொண்டு இந்த ஆசிரியமுக்கு சொல்கிறார், நான் கடவுளுடைய பிள்ளை என்றால் அவர் என்னை கண்டிக்கவும் தண்டிக்கவும் அதிகாரம் கொண்டிருக்கிறார். நான் ஊரா வீட்டு பிள்ளை என்றால், அடிமையின் பிள்ளை என்றால் அவர் என்னை தொட தேவையில்லை. ஆகவே கடவுள் என்னை கண்டிப்பதும் தண்டிப்பதும் எனக்கு பயிற்சி கொடுப்பதற்காக. அதிலே நாம் பொறுமையாய் இருக்க வேண்டும். அந்த பொறுமை மிகவும் முக்கியம். நம்முடைய முழங்கால்கள் வந்து பலவீனமாய் இருக்கின்றன. அது நம்முடைய முழந்தாள் படியிட்டு உறுதியிலே நாம் வந்து கடவுளுடைய அன்பை நம்முடைய வாழ்க்கையிலே ருசிக்க வேண்டும் என்று அது நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. விண்ணக தந்தையினுடைய அன்பு பிள்ளைகள் நாம். நாம் அனைவரும் அவரை தந்தை என்று அழைக்கிறோம். நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். இப்படிப்பட்ட மகத்தான சிந்தனையை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இந்த உலக பயணத்தின் பாதையில் நமக்கு தண்டனைகள், நமக்கு கண்டனங்கள் நமக்கு வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் பொறுமையில் நாம் கடவுள் என்னை பயிற்றுவிக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் முன்னேறி செல்வோமாக. குறுகிய எண்ணங்களை விட்டு விடுவோமாக. கிணற்று தவளை பார்வையிலிருந்து வெளிவருவோமாக. குதிரைக்கு லாடங்கட்டி இப்படித்தான் என்று ஒரு மரபில் இருக்கிற அந்த எண்ணத்தை விட்டு விடுதலை பெறுவோமாக. கடவுள் எல்லாருக்குமானவர் என்கின்ற மகத்தான சிந்தனையில் எல்லாரையும் சகோதர சகோதரிகளாக, கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக நாம் பார்ப்போமாக. இந்த எதிர்நோக்கின் பயணம் தொடரட்டும். இந்த பயணத்திலே நாம் ஆண்டவருடைய உண்மை சீடர்களாய் வளர்வோமாக. ஆமென்.